புஷ்பா படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க மறுத்த பிரபலங்கள் யார் யார் தெரியுமா? பான் இந்தியன் ஸ்டார் என ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வரும் Allu Arjun நடிப்பில் கடந்த வாரம் வெளிவந்து மாபெரும் வெற்றியடைந்துள்ள திரைப்படம் புஷ்பா இரண்டு. சுகுமார் இயக்கத்தில் உருவான இப்படத்தை மைத்திரி மூவி மேக்கர்ஸ் தயாரித்து இருந்தனர். rashmika Mandana, bahut Basil ஆகியோர் இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வெற்றிகரமாக திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்கும் புஷ்பா இரண்டு திரைப்படம் சுமார் ஆயிரத்து இருநூறு கோடி வரை வசூல் செய்துள்ளது. ஆனால், இப்படத்தில் சிறந்த நடிப்பை வெளிக்காட்டி மக்கள் மனதில் இடம் பிடித்த Allu Arjun கதாபாத்திரத்தில் முதலில் நடிக்கவிருந்தது தெலுங்கு ஸ்டார் Mahesh Babu தானாம். நெகடிவ் கதாபாத்திரம் தனக்கு வேண்டாம் என்று கூறி அந்த வாய்ப்பை மறுத்துவிட்டாராம். மேலும் புஷ்பா படத்தில் கவனம் பெற்ற ஸ்ரீவள்ளி கதாபாத்திரத்தில் நடிக்க முதலில் Samantha விடம் தான் கேட்கப்பட்டதாம். ஆனால் கிராமத்து பெண் வேடத்தில் நடிக்க Samantha மறுத்துவிட்டாராம். அதேபோல் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்த பகத் பாசில் ரோலில் நடிக்க முதலில் Vijay Sethupathi யிடம் கேட்கப்பட்டதாம். ஆனால் அவர் பிஸியாக இருந்ததால் மறுத்துவிட்டாராம்.